ஒரு மனிதன் தன் மன அமைதியை வேண்டி புத்த மடாலயத்திற்குச் சென்றான். சிறிது நாட்கள் அங்கு கழித்த பின்பு தான் சற்று அமைதியாகவும் தெளிவாகவும் வலிமையாகவும் இருப்பதாக எண்ணினான். இருப்பினும் ஏதோ ஒன்று குறைவதாகவோ விடுபட்டதாகவோ எண்ணினான். இதை தன் குருவிடம் தெரிவித்தான். குருவும், நீ இங்கிருந்து கிளம்புவதற்கு முன்பு இங்குள்ள துறவிகள் ஒருவரிடம் பேசிவிட்டு கிளம்பு என்று கூறினார். இந்த மனிதனும் அங்குள்ள புத்த துறவிகள் ஒருவரிடம் பேசத் துவங்கினான். நீங்கள் எப்படி இப்படி ஒரு அமைதியை கண்டடைந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த துறவி, என் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளையும் நான் ஆம் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டேன் என்றார். இதை கேட்ட அந்த மனிதன் அந்த நொடியில் விழிப்படைந்தான், ஞானமடைந்தான். மிகவும் அமைதியாக சந்தோஷமாக தன் வீடு திரும்பினான். ஆம் நண்பர்களே, நம் துயரத்திற்கும் வலிகளுக்குமான முக்கியமான காரணம் நம் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதை எதிர்ப்பதே ஆகும். அது சற்று கடினம்தான். ஆனால் பக்குவமான மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். இன்பத்தை எப்படி ஏற்றுக்கொண்டோமோ அதேபோல் சில சமயம் ஏற்படும் வலிகளையும் போராட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் விரக்தி அடைவதை நிறுத்துங்கள். காலத்திடமும் வாழ்க்கையிடமும் சரணடையுங்கள். நடப்பவை அனைத்திற்கும் ஆம் என்று சொல்லியே ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை பயணம் பாய்ந்தோடும் ஆற்றை போன்றது. அதன் எதிர் திசையில் நீந்தி போராடுவதை விட அது போகும் பாதையிலேயே நீந்த கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களை சிறப்பான இடத்தில் கொண்டு சேர்க்கும்.